ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு கோல்டு சேவிங் பிளான் பற்றின வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம இந்த ஒரு வருஷத்தில், அதாவது பன்னெண்டு மாதத்தில் எட்டு கிராம் தங்கம் வந்து வாங்குவது எப்படி அப்படின்ற வீடியோ தான் நாம் இன்றைக்கி வந்துட்டு பார்க்க போகிறோம். அதாவது கொஞ்சம் கூட தங்கம் வாங்க முடியலை, என்னாலேயும் தங்கம் வாங்க முடியுமா அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாராலையும் தங்கம் வாங்க முடியும். அதாவது லோயர் மிடில் கிளாஸ் ஃபேமிலியால் கூட தங்கம் வந்து கண்டிப்பாக வாங்க முடியும். அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம முயற்சி பண்ணணும். முயற்சியுடையார் இகழ்ச்சி அடையார். அதுதான் பார்த்திங்கன்னா எப்போவுமே ஒரு விஷயத்த நம்ம தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே இருந்தோம்னா அதுக்கு கண்டிப்பாக நமக்கு வந்து வெற்றி வந்து கிடைக்கும். சரி வாங்க வீடியோ பார்க்கலாம். இப்போது நம்மளோட டார்கெட் பார்த்திங்கன்னா எட்டு கிராம், ஓகேங்களா? எத்தனை பன்னெண்டு மாதத்துல எட்டு கிராம் வந்துட்டு வாங்க முடியும். ஐம்பத்தி ரெண்டு வாரம், பதினெட்டு மாதன்றது ஐம்பத்தி ரெண்டு வாரம், அதுவே பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள். இப்போது எல்லாராலையும் வந்துட்டு தங்கம் வந்துட்டு வாங்க முடியும் நான் சொல்கிறேன் இல்லைங்களா? ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா ஒரு பவுன் அஞ்சு பவுன் வாங்கினா தான் தங்கம்ன்றது கிடையாது. நம்மளால் எவ்வளவு முடியுமோ, அதாவது நம்ம கையில் எவ்வளவு அமௌண்ட் இருக்கோ அந்த அமௌண்ட்டு கூட கண்டிப்பாக நம்மளால் வந்துட்டு தங்கம் வாங்க முடியும். இப்போ உங்ககிட்ட ஐநூறுரூபா இருக்குன்னா அந்த ஐநூறுரூபா கூட நம்மளால் தங்கம் வாங்க முடியும், கண்டிப்பாக வாங்க முடியும். ஒருவேளை அதை பற்றி உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் வேணும்னு நினச்சின்னா எனக்கு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அதை பற்றி ஃபுல் வீடியோ வந்துட்டு போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா செட் your goal, அதாவது உங்களோட முதல் இலக்கு என்ன, சரிங்களா? என்றைக்குமே வந்துட்டு ஒரு மனுஷனாக பிறந்தோம் அப்படின்னா இலக்கு வந்துட்டு இருக்கும். நம்ம வாழ்க்கையில் இலக்கு தான் நம்மளை ஏதோ ஒரு பெரிய இடத்துக்கு கொண்டு போகும், சரிங்களா? அது பார்த்தீங்கன்னா அந்த இலக்குகள் வந்துட்டு லாங் டேர்மாக இருக்கலாம், ஷார்ட் டேர்மாகவும் இருக்கலாம். இப்போ நம்மளோடது பார்த்தீங்கன்னா கோல்டு சேவிங், நம்ம வந்து தங்கம் வந்துட்டு சேமிக்க போகிறோம். இப்போது மிடில் கிளாஸ் ஃபேமிலியால் கூட வந்து தங்கம் வந்துட்டு வாங்க முடியும். நம்ம வந்துட்டு எப்போவுமே வந்துட்டு மற்றவங்களை பார்த்துட்டு அவங்க வாங்குறாங்க இவங்க வாங்குறான்னு நினைக்காம ஏன் நம்மளாலேயும் வாங்க முடியாது? கண்டிப்பாக நம்மளாலேயும் வாங்க முடியும் இல்லைங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா daily savings, weekly savings, monthly savings இந்த மாதிரி வந்துட்டு நான் மூணு விதமாக வந்துட்டு சொல்லியிருக்கேன். இப்போது தங்கத்தை எப்படி வாங்கலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. முதல் விஷயம் என்ன அப்படின்னா நம்ம முதல்ல பார்க்க வேண்டியது கோல்டோட ரேட்டு. கோல்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இருக்க இருக்க அதிகமாயிட்டே போகுது. ஏறும்போது ஆயிரக்கணக்கில் ஏறுது, இறங்கும்போது பத்து ரூபாய் இருபது ரூபாய் அப்படின்ற மாதிரி இறங்குது. நம்ம எப்போவுமே டெய்லி வந்து கோல்டோட ரேட்டை வந்து நம்ம வந்து டெய்லி வந்து நோட் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்கணும், சரிங்களா? இப்போது நம்ம பார்த்தீங்க அப்படின்னா தங்கம் வந்து எட்டு கிராம் வாங்க போகிறோம். அதை மொத்த தொகை கொடுத்து வாங்க போகிறோமா இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க போகிறோமா அப்படின்றத முன்கூட்டியே முடிவு பண்ணிடணும். ஒருவேளை நீங்கள் வந்துட்டு மொத்தமாக, அதாவது ரொக்க பணம் கொடுத்து நீங்கள் வாங்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பேங்க்கில் ஒரு ஆர்டி போட்டுக்கலாம். மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகை நீங்கள் ஆர்டியாக போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா பன்னெண்டு மாதத்தில் வந்துட்டு அது பெரிய அமௌண்ட்டாக வரும். அது மட்டும் இல்லை அதுக்குரிய வட்டியும் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் மொத்தமாக பணம் கொடுத்து வாங்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம், பேங்க்கில் வந்துட்டு ஆர்டியாக போட்டுக்கலாம். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா கோல்டு சிட்டு, சரிங்களா? மாதம் மாதம் நீங்கள் வந்து கோல்டு சிட்டாக போட்டு கூட வாங்கிக்கலாம். அதாவது நீங்கள் மொத்தமாக எடுக்க போகிறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா, சரிங்களா?
கோல்டு சீட் பார்த்தீங்கன்னா நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஒரு சில கடைகளில் தங்கமாக வர வைப்பாங்க, ஒரு சில கடைகளில் பார்த்தீங்கன்னா பணமாக வர வைப்பாங்க. தங்கமாக வர வைக்கிற கடையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கோல்டு சீட் போட்டிங்கன்னா உங்களுக்கு அதிக பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். எதுக்கு அப்படின்னா அன்றைக்கி தங்கத்தோட விலை எதுவோ அதுக்கேற்ற மாதிரி தான் நமக்கு வந்துட்டு டெபாசிட் பண்ணி தருவாங்க. இப்போ இன்றைக்கான கோல்டு ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஐயாயிரத்தி எட்நூற்றி முப்பது ரூபாய். இன்றைக்கான கோல்டு ரேட்டு ஐயாயிரத்தி எட்நூற்றி முப்பது ரூபாய். இதுக்கு பார்த்தீங்கன்னா எப்போவுமே கோல்டுக்கு வந்து த்ரீ பர்சன்டேஜ் வந்துட்டு ஜிஎஸ்டி, சரிங்களா? அப்போ ஜிஎஸ்டி எவ்வளோ வரும்னா நூற்றி எழுபத்தி நாலு ரூபா ஒரு கிராமுக்கு ஜிஎஸ்டி. வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா டூ பர்சன்டேஜ், ஒரு கிராமுக்கு டூ பர்சன்டேஜ். ஸோ வேஸ்டேஜ் எவ்வளோ பார்த்தீங்கன்னா நூற்றி பதினேழு ரூபா ஒரு கிராமுக்கு வந்துட்டு வரும். இப்போ ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னா ஆறாயிரத்தி நூற்றி இருபது ரூபாய். அப்போ ஒரு கிராம் கோல்டோட ரேட்டு ஜிஎஸ்டி ப்ளஸ் வேஸ்டேஜ் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா ஆறாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய் வந்துட்டு ஒரு கிராம் கோல்டோட ரேட் இருக்குது. இப்போ ஒரு கிராம் ஆறாயிரத்தி நூற்றி அறுபத்தாறு நூற்றி இருபது ரூபா அப்படின்னா அப்போ எட்டு கிராமோட கோல்டு எவ்வளோ இருக்குன்னா ஆறாயிரத்தி நூற்றி இருபது இன்ட்டு எட்டு போட்டோம் அப்படின்னா நாற்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய். இப்போ தங்கத்தோட விலை ஏறும் இறங்கும், சரிங்களா? அதுக்காக நான் ரவுண்ட் ஆஃப் பண்ணி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து போட்டிருக்கேன். ஒரு ஆயிரம் ரூபாய் வந்து எக்ஸ்ட்ரா நான் வந்து ரவுண்ட் ஆஃப் பண்ணி போட்டிருக்கேன். இப்போது அப்போ ஒரு பவுனோட விலை பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி ப்ளஸ் வேஸ்டேஜ் சேர்த்தோன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் வருது. ஒருவேளை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மந்த்லி சேவிங்ஸாக இருந்தீங்க அப்படின்னா, அதாவது நீங்கள் மாதம் மாதம் சேமிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஐம்பதாயிரரூபா டிவைட் பை டுவெல் போட்டோம் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு நீங்கள் நாலாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறு ரூபாய் வந்துட்டு சேமிக்கிற மாதிரி இருக்கும் ஒரு மாதத்துக்கு. அப்போ ஒரு மாதத்துக்கு நீங்கள் நாலாயிரத்தி நூற்றி அறுபத்தாறு ரூபா சேமிச்சிங்க அப்படின்னா பன்னெண்டு மாதத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு உங்களால் கண்டிப்பாக எட்டு கிராம் வந்துட்டு வாங்க முடியும். அன்றைக்கி தங்கத்தோட விலை ப்ளஸ் ஜிஎஸ்டி எல்லாத்தையும் சேர்த்தே வந்துட்டு நீங்கள் எக்ஸ்ட்ரா பணம் போடாமல் கரெக்டாக இந்த அமௌண்ட்டை சேர்த்து வந்தீங்க அப்படின்னா உங்களால் ஒரு வருஷத்தில், அதாவது பன்னெண்டு மாதத்தில் எட்டு கிராம் வந்து தங்கம் வந்துட்டு வாங்க முடியும். ஒருவேளை நீங்கள் வீக்லி சம்பளம் வாங்குறவங்களா இருந்து நீங்கள் மா வார வாரம் சேமிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஐம்பதாயிரம் டிவைட் பை ஃபிஃப்டி டூ போட்டிங்க அப்படின்னா ஒரு வாரத்துக்கு நீங்கள் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒரு ரூபா சேமிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ ஒரு வாரத்துக்கு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரூபா நீங்கள் சேமிச்சிங்க அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டு வாரத்தில் வந்துட்டு உங்களால் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு கிராம் கோல்டு வந்து கண்டிப்பாக வாங்க முடியும். அதை நீங்கள் வந்துட்டு என்ன வாங்கலாம், காயினாக வாங்கிக்கலாம், அப்படி இல்லை தங்கமாக, அதாவது ஜுவல்ஸு, இயரிங்ஸு இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு வாங்கிக்கலாம். ஒருவேளை நீங்கள் டெய்லி சம்பளம் வாங்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா அப்போ ஐம்பதாயிரம் divide by three sixty five days போட்டோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு நீங்கள் நூற்றி முப்பத்தி ஆறு ரூபா சேமிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ டெய்லி நீங்கள் நூற்றி முப்பத்தாறு ரூபா சேமிச்சிங்க அப்படின்னா உங்களால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா எட்டு கிராம் கோல்டு வந்து கண்டிப்பாக வாங்க முடியும். எப்போவுமே வந்துட்டு சின்ன சின்ன சேவிங்ஸ் தான் பார்த்தீங்கன்னா நம்மளால் பெரிய அமௌண்ட் வந்து சேமிக்கிற மாதிரி இருக்கும். ஒருவேளை உங்கள்கிட்ட பெண் குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு சேர்த்து வச்சிங்கன்னா மட்டும்தான் பிற்காலத்தில் வந்துட்டு உங்களால் அந்த கல்யாணத்துக்கோ இல்லை அவங்களோட எஜுகேஷனுக்கோ வந்து நீங்கள் வந்துட்டு கோல்டு சேவ் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, எஜுகேஷனுக்கு நீங்கள் சேவ் பண்ணிங்கன்னா அதை நம்ம பேங்க்கில் வச்சுட்டு ஒரு அமௌண்ட் வச்சுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பேங்க்கில் நம்ம அடகு வைக்கிறோம்னா நமக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும், நம்ம சீக்கிரமாக அதை திருப்பிக்கலாம். அதே அதை வந்துட்டு அவங்க கல்யாணத்துக்கு நம்ம வந்து போட்டுக்கிற மாதிரி இருக்கும். எப்போவுமே பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் சீக்கிரமாக வந்து பெண் குழந்தைங்களுக்கு நகை சேமிங்க. எந்த அளவுக்கு நீங்கள் நகை சேமிக்கணும்னு நினைக்கிற அந்த அளவுக்கு அவங்களுக்கு எஜுகேஷனையும் கொடுங்க. ஒரு பெண் குழந்தைக்கு வந்து எஜுகேஷன் வந்து ரொம்ப ரொம்ப வந்துட்டு இம்பார்ட்டண்ட். எதுக்காக சொல்லிட்டேன் அப்படின்னா கல்வி என்றைக்குமே கை கொடுக்கும். உங்கள் குழந்தைங்களை எப்போவுமே படிக்க வைங்க. பசங்களை நீங்கள் எந்த அளவுக்கு படிக்க வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி பெண் குழந்தைங்களை வந்து அதிகமாக படிக்க வைக்க நினைங்க. நாளைக்கு அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த படிப்பு வந்து கை கொடுக்கும். நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா அவங்களோட பெண் குழந்தை டுவெல்த்தோடு நிப்பாட்டு அவங்க பையனை வந்து ஹையர் எஜுகேஷன் வந்து படிக்க வச்சாங்க. ஆனால் அந்த பையன் பார்த்தீங்கன்னா ஒழுங்காக படிக்காமல் ரொம்ப கெட்டு போயிட்டு இப்போ அவங்க லைஃபே வந்து ஸ்பாயில் பண்ணிட்டா. இவங்க என்ன பண்ணாங்கன்னா டுவெல்த்து படிக்கிற பொண்ணுக்கே வந்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ அந்த பொண்ணுக்கு வந்துட்டு கை குழந்தை. ஆனால் அந்த அந்த பையன் இறந்து போயிட்டான். அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் வந்து இறந்து போயிட்டான். இப்போ அந்த பொண்ணுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அவங்க அம்மா வீட்டில் வந்து இருக்காங்க. ஒருவேளை அவங்க உங்கள் பெண் குழந்தைங்க நீங்கள் படிக்க வச்சுருந்தீங்க அப்படின்னா நாளைக்கு அந்த படிப்பு வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு கை கொடுக்கும். எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா பெண் குழந்தைங்களுக்கு எஜுகேஷன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். தயவு செஞ்சு வந்து உங்ககிட்ட பெண் குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் பசங்களுக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்களோ அதே மாதிரி பெண் குழந்தைங்களுக்கு கொடுங்க. நாளைக்கு அவங்க பார்த்தீங்க அப்படின்னா போகிற இடத்துல கஷ்டப்படக்கூடாது நீங்கள் நினைக்கலாம். அதுக்கு வந்துட்டு அது தங்கம் பணம் இந்த மாதிரி கொடுக்கறது இம்பார்ட்டன்ட் கிடையாது. எஜுகேஷன் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எந்த அளவுக்கு நீங்கள் உங்கள் பெண் குழந்தைங்களை படிக்க வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து லைஃப் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட சின்ன அட்வைஸும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் சேமிப்பு பழக்கத்தை சொல்லிக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கு, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் போகிற ஒவ்வொரு லைக்ஸும் எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.